TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன என்ன சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணணும், சேம் டைம் வந்து ஒன்ஸ் நம்ம எக்ஸாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது என்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக சார் இந்த PSTM certificate வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இந்த PSTM certificate வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வழியில் கல்வி தகுதி பெற்றவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணும்போதே நான் school and UG PG BEd இது எல்லாமே நான் வந்து PSTMல தான் படித்தேன், அதாவது தமிழ் வழியில தான் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ணும்போதே நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை வந்து காட்டிருங்க. 1லேருந்து 12th வரைக்குமே தமிழ் வழியில் படிச்சிருக்கணும், UG plus PG தமிழ் வழியில் படிச்சிருக்கணும், BEd தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். இது எல்லாமே கண்டினியூவாக நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் PSTM certificate வந்து எலிஜிபிள். மற்றபடி நான் UG English medium, PG Tamil medium, நான் PG Tamil medium, UG English medium, நான் BEd மட்டும்தான் English மீடியம் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. சரியா? ஸோ இது வந்து புரியும்னு நினைக்கிறேன். TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன என்ன சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணணும், சேம் டைம் வந்து ஒன்ஸ் நம்ம எக்ஸாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது என்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் இந்த PSTM certificate வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இந்த PSTM certificate வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து PG history, அதே மாதிரி BEd நான் வந்து English மீடியம். அதே இது நீங்கள் MA history plus BEd Tamil medium. ஆனால் நான் வந்து 110 மார்க் எடுத்திருக்கேன் எக்ஸாமில். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே 110 மார்க்கு ப்ளஸ் உங்ககிட்ட வந்து PSTM certificate இருக்குது அப்படின்னா உங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸு. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து PSTM certificate, நான் வந்து அந்த PSTM certificate வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் நமக்கு அறிவிப்பு வருது அப்படின்னா அறிவிப்பில் வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட் இருக்கணும், 10th 12th UG PG, அப்புறம் community certificate, PSTM certificate, BEd certificate etcetera, இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. அப்ளை பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வழியில் கல்வி தகுதி பெற்றவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணும்போதே நான் school and UG PG BEd இது எல்லாமே நான் வந்து PSTMல தான் படித்தேன், அதாவது தமிழ் வழியில தான் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ணும்போதே நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை வந்து காட்டிருங்க. சரியா? அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது நீங்கள் சர்டிஃபிகேட்டை காட்டாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் காட்டுனீங்க அப்படின்னா அது வந்து அப்செட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா உங்ககிட்ட உண்மையிலேயுமே PSTM certificate இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக அதை காட்டிடுங்க. சரியா? இப்போ எப்படி இந்த PSTM சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்லோடு பண்ணுறது, சேம் டைம் வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது PSTM பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூல்ல இருந்து PG plus BEd இது எல்லாமே வந்து தமிழ் வழியில் படித்தா மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். ஃபார் எக்ஸாம்பிள் 1லேருந்து 12 வரைக்குமே நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எலிஜிபிள். அதே மாதிரி யூஜி இப்போ BA history Tamil, BA BCom commerce Tamil, அதே மாதிரி economic BA economic Tamil, BSc zoology Tamil, BSc maths Tamil, BSc chemistry physics இது எல்லாமே தமிழ். இது போக பிஜியுமே வந்து MA history Tamil, MA MCom Tamil, MA economic Tamil, MSc chemistry Tamil, MSc maths Tamil இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். சேம் டைம் பிஎடை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம் English மீடியம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இருக்குது. நீங்கள் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் சர்டிஃபிகேட்டில் வந்து தமிழ் வழியில் கற்றார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஸ்கூல் லைஃப்பில் நீங்கள் ஃபுல்லாகவே 1லேருந்து 12 வரைக்குமே நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். யூஜி ப்ளஸ் பிஜி பிஎடு இந்த மூணுமே வந்து தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை வந்து எலிஜிபிள். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி சார் நான் வந்து 1லேருந்து 5 வரைக்குமே வந்து English மீடியம், 6லேருந்து 10 வரைக்கும் நான் வந்து தமிழ் மீடியம், அடுத்து +1 +2 வந்து English மீடியம் அப்படின்னா நீங்கள் வந்து தகுதி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சார் நான் வந்து 1லேருந்து 12 வரைக்குமே நான் வந்து தமிழ் மீடியம், யூஜி நான் வந்து தமிழ் மீடியம், ஆனால் பிஜி வந்து English மீடியம் அப்படின்னா நீங்களுமே வந்து தகுதி கிடையாது. அதே மாதிரி சார் நான் வந்து 1லேருந்து 12 வரைக்குமே தமிழ் மீடியம், யூஜி ப்ளஸ் பிஜி ரெண்டுமே வந்து தமிழ் மீடியம், ஆனால் BEd Tamil medium English medium அப்படின்னா நீங்களுமே வந்து தமிழ் வழிக்கு சொந்தம் கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா ஸ்கூல் 1லேருந்து 12th வரைக்கும் யூஜி பிஜி பிஎடு இது யார் பர்ஃபெக்டாக படிக்காங்களோ தமிழ் வழியில் படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் PSTMக்கு வந்து சர்டிஃபிகேட். ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூலாக மாறிக்கிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1லேருந்து 5 வரைக்குமே ஒரு ஸ்கூல் அப்படின்னா அங்கே தமிழ் வழியில் படிச்சீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும், PSTM வந்து வாங்கணும். அதே மாதிரி 6லேருந்து 10 வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிக்கிங்கன்னா 6லேருந்து 8 வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கேயுமே நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் 10, 11, 12 இந்த 3 வகுப்பு மட்டும் வேற ஒரு ஸ்கூலில் படித்தேன் அப்படின்னா அதுக்குமே நீங்கள் வந்து தமிழ் வழியில் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இது வந்து நீங்கள் வேற வேற ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். அப்படி இல்லை நான் வந்து ஒரே ஸ்கூலில் 1லேருந்து 12 வரைக்குமே ஒரே ஸ்கூல் தான் அப்படின்னா அங்கே நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கினா போதுமானது. சரியா? அதே மாதிரி டிகிரி அப்படின்னு வரும்போது யூஜி ப்ளஸ் பிஜி நிறைய பேர் வந்து டிஸ்டன்ஸில் பண்ணுவீங்க, ஒரு சிலர் வந்து ரெகுலரில் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்களோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்எஸ் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கிங்க, தமிழ் வழியில் படிக்கிங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். அதே மாதிரி Kamarajar university, Chennai university, Madras university, Periyar university, Thanjavur university, இங்கே இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா அங்கேயுமே வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணணும். சரியா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி பிஎடுக்குமே வந்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சீங்க அப்படின்னா அதுக்குமே சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் எக்ஸாம் அப்போ அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்போவே இந்த PSTM certificate வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இப்போ புரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், 1லேருந்து 12th வரைக்குமே தமிழ் வழியில் படிச்சிருக்கணும், யூஜி ப்ளஸ் பிஜி தமிழ் வழியில் படிச்சிருக்கணும், பிஎடு தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். இது எல்லாமே கண்டினியூவாக நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் PSTM certificate வந்து எலிஜிபிள். மற்றபடி நான் UG English medium, PG Tamil medium, நான் பிஜி தமிழ் மீடியம், யூஜி English medium, நான் பிஎடு மட்டும்தான் English மீடியம் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. சரியா? ஸோ இது வந்து புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்ட விஷயம், சார் நான் வந்து எம்ஏ தமிழ் படித்தேன், ஆனால் பிஜி வந்து நான் அதாவது யூஜி வந்து எம்ஏ தமிழ் பிஏ தமிழ், ஆனால் பிஜி வந்து நான் எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன் அப்படின்னா நான் வந்து PG TRB எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா இது வந்து கிராஸ் மேஜர். பிஏ தமிழ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் படிச்சிருக்க வேண்டியது எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎடு, இப்படி படித்தா தான் எலிஜிபிளை தவிர அதை விட்டுட்டு நான் வந்து BA Tamil, MA economic, MA history அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி, அதே மாதிரி பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி அப்படின்னா நீங்களுமே வந்து பாட்னி இல்லைன்னா சுவாலஜி, இந்த ரெண்டு சப்ஜெக்டில் நீங்கள் எதை வேணால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சுவாலஜி வேணும் அப்படின்னா சுவாலஜி எடுத்துக்கலாம், பாட்னி வேணும்னா பாட்னி எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நான் வந்து பிஇ ப்ளஸ் பிஎடு அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து கிராஸ் கோர்ஸ் இல்லாமல் யாரெல்லாம் டைரெக்டாக படிச்சு வரீங்களோ நீங்கள் எல்லாருமே எலிஜிபிள். மேபி நீங்கள் கிராஸ் கோர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த PSTM certificate வந்து எப்போ யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போ நான் வந்து எம்ஏ ஹிஸ்ட்ரி தமிழ் மீடியம் இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே, நான் English மீடியம், நீங்கள் வந்து தமிழ் மீடியம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு PSTM certificate வந்து ஹெல்ப்பாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா PSTM certificate வச்சுருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப டவுனாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் PSTM certificate இல்லை அப்படின்னா மார்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ தமிழ் வழியில் நீங்கள் பள்ளி, கல்லூரி, பிஎடு படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த PSTM சர்டிஃபிகேட்டை வந்து ப்ராப்பராக வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட் ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து என்ன என்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது எல்லாத்தையுமே இப்போவே நீங்கள் தேடி பிடிச்சி ஒரு ஃபைலில் பக்காவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அலைஞ்சு திரிஞ்சு ஒரு பயத்தோடு இருப்பீங்க. பட் இப்போவே எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது யார் அப்ளை பண்ணுறாங்களோ, நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய் அப்ளை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் உட்காந்து அப்ளை பண்ணலாம். என் தம்பி அப்ளை பண்ணாங்க, என் தங்கச்சி அப்ளை பண்ணாங்க, எங்கள் அம்மா அப்பா அப்ளை பண்ணாங்க, என் ஹஸ்பண்ட் அப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் அப்ளை பண்ணும்போது நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய பேர், date of birth, Aadhaar number, அப்புறம் சர்டிஃபிகேட் நம்பரு, PSTM certificate இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் படிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணாலும் சரி, வீட்டில் இருந்து அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் எந்த விதமான மிஸ்டேக்குமே இல்லாமல் ஈஸியாக வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ஒன்ஸ் அப்ளை பண்ணும்போது நம்ம படித்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும், மார்க் ஷீட்டு, அடுத்து college mark sheet and PSTM certificate, இது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஓகேவா? அதை விட்டுட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா மேபி நீங்கள் பண்ணது சின்ன மிஸ்டேக்கால் உங்களுடைய அந்த அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து இப்போ நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக PSTM நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணும்போதே நான் வந்து தமிழ் வழியில் பயின்றேன் அப்படிங்கிறத அந்த காலத்தை டிக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு வந்து கேட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PG TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய, அதுவும் PSTM certificate வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போக பிஎட் ஸ்டூடெண்ட், எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். இது மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் வேற ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.